நம்ம எத்தனையோ நாள் படுக்கையில் உட்காந்துக்கிட்டு யாருக்கும் தெரியாம தலகணையில முகத்தை புதைச்சிக்கிட்டு ஒரு சின்ன சவுண்டு போட்டு அழுதுருப்போம் பாருங்களேன். அந்த சத்தத்தை பரலோகம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கும். அந்த சத்தத்தை பரலோகம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒருவேளை நம்ம நினைப்போம் யாருக்கும் தெரியாது, பக்கத்தில் உட்காந்துருக்கிற மனைவிக்கு தெரியாது, பக்கத்தில் படுத்திருக்கிற கணவனுக்கு தெரியாது, நம்ம அழுவுறது பிள்ளைகளுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது, நான் அழுதுகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ அழுத அந்த கண்ணீருடைய ஒவ்வொரு டிராப்பும் பரலோகத்தை தொட்டுக்கிட்டே தான் இருக்குது. கர்த்தர் உன் சத்தத்தை கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறார். உன் சத்தம் பரலோகத்தை எட்டும். இஸ்மவேல் என்கிற துன்மார்க்கனுடைய சத்தமே பரலோகத்தை எட்டுமானால் தேவனுடைய ரத்தத்தாலே கழுவப்பட்ட நீதிமான்களாகிய உங்களுடைய சத்தமும் என் சத்தமும் எப்படி பரலோகத்தை எட்டாமல் போகும்? துன்மார்க்கன் சாகிறது கர்த்தருக்கு பிரியம் அல்ல. அந்த இஸ்மவேலை நினைக்கும் போது நான் அவனை துன்மார்க்கனா பைபிள் சொல்லுது, எல்லாம் உண்மைதான். அவன் இடத்துல நான் என்னதான் வச்சு பார்த்தேன். ஏன்னா நான் ஒரு காலத்தில் அப்படி விரட்டப்பட்ட ஒரு மனுஷன்தான். கையை கையை குழந்தைய தூக்கிட்டு எங்கள் அம்மா வந்து சூசைட் பண்ண போயிட்டாங்க. ட்ராக்ல விழுந்து சூசைட் பண்ண போயிட்டாங்க. சூசைட் பண்ண போன அந்த கடைசி நிமிஷத்தில் அந்த ட்ரெயின் ட்ராக்ல வரும்போது நான் அழுதுதான ஒரு அழுகை. ஒரு நாலு வயசு இருக்குமா, சொல்ல தான் எனக்கு தெரியும், அவங்க சொல்ல எனக்கு தெரியும். நாலு வயசு இருக்குமா, ட்ரெயினை வர வேகத்தை பார்த்து நான் அழுது போயிடலாம் போயிடலான்னு கத்த போது அவர்கள் செய்தான காரியம், சரி இந்த பிள்ளைக்காக நாம் வாழுவோம். அவர்கள் முடிவெடுத்தார்கள். நான் சொல்வேன், அந்த முடிவை அவர்கள் எடுக்கவில்லை. பரலோகம் அந்த நிமிஷத்தில் என் ஜீவனை பாதுகாத்து கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்து உட்கார வைத்து என்னை ஒரு ஊழியக்காரனை மாற்ற வேண்டும் என்று பரலோகம் விரும்பியது. இல்லைன்னா அன்னைக்கு ட்ரெயின் ட்ராக்லேயே துண்டு துண்டா போயிருக்க வேண்டியதான ஒரு உடம்பு. நான் சொல்லுவேன், துன்மார்க்கருடைய மரணத்தை ஒரு நாளும் கர்த்தர் விரும்புகிறதில்லை. உன்னுடைய உன்னுடைய பிரச்சனை போராட்டம் உச்சத்துக்கு போயிருக்கும். சாகரலான்னு முடிவு எடுத்துருவோம், ட்ராக்குக்கு போயிடுவோம், தூக்கு கயிறை கையில் எடுத்துருவோம், கடற்கரை ஓரத்துக்கு போய் நின்றுடுவோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சம் பொறு, உன் சத்தம் என் சந்நிதியை வந்து எட்டி விட்டது. உனக்கு ஒரு நீரூற்றை நான் உண்டாக்கி இருக்கிறேன். அந்த நீரூற்று உன் ஜீவனை பாதுகாக்கும். நீரூற்று மட்டுமல்ல, நீ வளர்கிற வரைக்கும் உன்னோடு கூட நான் இருப்பேன். வேதம் சொல்லுது, கர்த்தர் பிள்ளையோடு கூட இருந்தார். அந்த துன்மார்க்கன்னு சொல்லப்பட்ட பிள்ளையோடு தான் கர்த்தர் இருந்தார். இன்னைக்கு நீ நானும் நீதிமான்னு சொல்றோம். ஆனா நீ நானும் எவ்வளவு பெரிய துன்மார்க்கன் என்பது நமக்கு தெரியும் தானே. இப்போ நமக்கு தெரியும் தானே. இப்போ ரத்தத்துல கழுவப்பட்டுட்டோம், சர்ச்சுக்கு வந்துட்டோம், தசமாங்காணிக்கு கொடுத்துட்டோம், we are the holy one அப்படின்லாம் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பட் நம்ம உள்ளுக்குள்ள யாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்பவும் சொல்லுவேன், நீங்களும் நானும் பூரண பரிசுத்தவான்கள் அல்ல. அன்னைக்கு கழுவப்படாத பாவி, இன்னைக்கு கழுவப்பட்ட பாவி. இன்னைக்கும் நமக்குள்ள என்ன இருக்குது? பாவங்கள் இருக்கு, துர்க்குணங்கள் இருக்கு, கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகள் இருக்கு, கர்த்தர் விரும்பத்தகாத காரியங்கள் இருக்கு. ஆனாலும் கூட அந்த தேவன் உன்னோடும் என்னோடு கூட இருக்கிறார். இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உன்னையும் என்னையும் கர்த்தர் ஜீவனோடு கூட வச்சிருக்கிறார்.
நான் சொல்வேன், கர்த்தர் துன்மார்க்கன் சாகிறதை ஒரு நாளும் விரும்பவில்லை. நீ நானும் சாகிறதை ஒரு நாளும் விரும்பவே இல்லை. இந்த இஸ்மவேல் தகப்பனால் விரட்டப்பட்டான். அவன் இருந்த நிலை ஒரே நாளில் ஓவர் நைட்ல மாறிடுச்சு. எப்படி இருந்தான் பாருங்க, கிரவுன் கிங்கு மாதிரி, பிரின்ஸ் மாதிரி இருந்திருப்பான், வீட்டில் இளவரசன் மாதிரி இருந்தான். இன்னைக்கு எப்படி ஆயிட்டான்? பரதேசி மாதிரி ஆயிட்டான். பஞ்ச பரதேசி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிட்டான். வனாந்தரத்தில் அலைஞ்சு திரிஞ்சு அவனுடைய வாழ்க்கை நாசமாய் போய்விட்டது. அவனுக்கு ஒரு நீரூற்று கிடைச்சிச்சு. உங்களுக்கு எனக்கு ஒரு நீரூற்றை கர்த்தர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியாகிய நீரூற்று ஒரு நாளும் உங்களை என்னையும் கைவிடாது, சாக விடவே விடாது. விசுவாசத்தோட அறிக்கை பண்ணுங்க, நான் நீதிமான் அல்லதான், இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டேன், ஆனாலும் இன்னும் எனக்குள்ள பாவம் இருக்கு, ஆனாலும் கர்த்தர் என்னை சாக விடமாட்டார். கர்த்தர் என் ஜீவனை பாதுகாப்பார். கர்த்தர் என்னை உயர்த்தி அவர் என்னோடு கூட இருந்து உயர்த்துவார். அல்லேலூயா. இது கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வாக்கு தத்தம். இதை படிக்கும்போது எனக்கு இன்னொரு ஆள் ஞாபகத்துக்கு வந்தார், இன்னொரு துஷ்ட மனுஷன். இந்த துஷ்ட மனுஷங்களுக்கு பின்னாடிலாம் கர்த்தர் எவ்வளவு அன்பா இருந்திருக்கிறாரு. நாம தான் இன்னைக்கு ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டானா உடனே அவனை என்ன செஞ்சிடறோம், இம்மிடியட்டா கண்டம் பண்ணி க்ளோஸ் பண்ணி அவன் எழுந்திருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிடுறோம். ஒரு ஒரு பெரிய வர்ஷிப் லீடர், அவர் அவருடைய பாடல்கள்லாம் வந்து தேவன் பக்கம் திருப்பாம உலகத்தின் பக்கம் திருப்பக்கூடியதாக இருந்தது. அந்த வர்ஷிப் லீடரை எல்லாரும் கண்டம் பண்ணாங்க, நான் உட்பட. ஆனால் நாங்கள் சொன்னது அந்த ஊழியத்தினுடைய அந்த முறை தப்பு என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் போதே எனக்குள்ளே ஆவியானவர் சொன்னார், அவனுக்காக ஜெபம் பண்ணு, அவனும் என் ரத்தத்தால் கழுவப்பட்டவன், அவனும் என் பக்கம் திரும்பணும், அவனும் அந்த துன்மார்க்கத்தை விட்டு வெளியே வரணும். அதே காரியத்தை அவன் சரியான முறையில் எனக்கென்று செய்வானானால் இன்னும் என் நாமம் மகிமைப்படும். அப்பதான் நினைச்சேன், யாரையும் வெறுப்பதற்காக கர்த்தர் நம்மை ரட்சிக்கவில்லை, எல்லாரையும் நேசிப்பதற்காக கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார். ஒரு துன்மார்க்கனை கர்த்தர் நேசிப்பானானால் நீங்களும் நானும் ஏன் நேசிக்க கூடாது? நம்ம வெளியே இருக்கிற துன்மார்க்கனை நேசிச்சிருவோம், அதான் ரொம்ப முக்கியம். சபையில் இருக்கிற நாமெல்லாம் ஒரு பாவி இருக்கிறாருன்னா அவரை நேசிப்போம். ஐயோ பாவம், தேவனை அறியாத மனுஷன், அவர் குடிகாரனா இருந்தால் அவர் எப்படியாவது ரட்சிக்கப்படணும், ஒரு பாவத்தில் இருந்தால் அவன் எப்படியாவது ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளணும். இப்படி நம்ம என்ன செய்யறோம்? அவருக்காக நம்ம ரொம்ப பரிதவிக்கிறோம், ஜெபம் பண்றோம், எல்லாம் பண்றோம். என்னைக்காவது இயேசுவை ஏற்றுக்கொண்டு பின்வாங்கி விழுந்து போனவனுக்கு அதே பாரத்தோட ஜெபம் பண்ணியிருக்கிறோமா? இவனும் ஒரு வகையில் துன்மார்க்கராய் மாறிக்கொண்டிருக்கிறான். இவனையும் நேசிக்க வேண்டியது நம்முடைய கடமை. தேவன் எவ்வளவு அழகா நேசிக்கிறார் பாருங்களேன். நான் இந்த இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. வாசிங்க, மல்கியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க. மல்கியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஏசாவையோ நான் வெறுத்தேன், அவனுடைய மலைகளை பாழும் அவனுடைய சுதந்திரத்தை வனாந்தரத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தாவும் ஆக்கினேன். இந்த இடத்துல ஆண்டவர் தெளிவா சொல்றார், யாரை வெறுத்தாராம்? ஏசாவை வெறுத்தேன். இந்த ஏசா பிறக்கும் போதே அது என்ன ரீசன்னே தெரியாது, என்ன காரணம் தெரியாது, ஆண்டவருக்கு தான் தெரியும். பிறக்கும் போதே கர்த்தர் ரெபெக்கா கிட்ட சொல்லிட்டாரு, பிறக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, மூத்தவன் இளையவனை செவிப்பான்னு சொல்லிட்டார். ஏசாவுடைய வாழ்க்கையை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்போ நம்ம ஏசாவை ஒரு வில்லனா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். உண்மைதான், அவன் வில்லன் தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஏசா கிட்ட இருந்ததான குணங்கள் என்ன? இப்போ இஸ்மவேலுக்கு பரியாசம் பண்றன்னு ஒரு குணம் இருந்துச்சு. அந்த பரியாசம் பண்ற குணம் அவனை கொண்டு வந்து எங்க நிறுத்திருச்சு? நடுத்தரில் நிறுத்திருச்சு. நம்மகிட்ட இப்படித்தான் சில குணங்கள்லாம் இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அது தப்பா தெரியாது, சின்ன தப்பா தெரியும். ஆனால் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும்? பெரிய விளைவா இருக்கும். சில நேரங்களில் யாருக்கும் தெரியாம உட்காந்து ஆஃபீஸில் கமெண்ட் அடிச்சிருப்போம் யாரையாவது. அந்த கமெண்ட் எப்படி அந்த வாழை விட்டு வெளியே, அந்த ரூமை விட்டு வெளியே போச்சுன்னே தெரியாது. அது அப்படியே சீனியர் ஆஃபீஸர் காதுக்கு போய் அவர் கமெண்ட் அடிச்சுட்டு நம்மளை வேலையை விட்டே சாக் பண்ணிடுவாங்க. என்னை பற்றி இப்படிலாம் நீங்கள் கமெண்ட் அடிக்கிறீங்களா அப்படின்னு. எப்படி போச்சுன்னே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இவன் பரியாசம் பண்ண ஒரு விஷயம் என்ன ஆயிடுச்சு? இவனை கொண்டு போய் நடுத்தருல வனாந்தரத்தில் நிறுத்திருச்சு. ஆனால் ஏசாவுடைய பிரச்சனை அது இல்லை. ஏசாவுடைய பிரச்சனை என்னன்னா, தெரிஞ்சே அவன் என்ன செஞ்சிட்டானா, அவனுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அசட்டை பண்ணிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் அவன் மனம் கசிந்து அழுதான்னு இருக்கு. அது அதை பெற்றுக்கொள்றதுக்கு அவன் என்ன செய்யறான்? மனம் கசிந்து அழுதான் அப்படின்னு இருக்கு. ரெண்டாவதாக இந்த ஏசா யாரால ஏமாற்றப்படுறான் பாருங்க. இவன் இவனை பொறுத்த வரைக்கும் தகப்பனுக்கு இவன் நல்ல பையன். அப்பாவை பொறுத்த வரைக்கும் இவன் யாரு? ரொம்ப நல்ல பையன். தேவனுக்கு பிடிக்காது, அது வேற விஷயம், ஸ்பிரிச்சுவலி விட்டுருங்க, உலக பிரகாரமா நான் சொல்றேன், தகப்பனுக்கு பிடிக்காது. இப்போ இவன் யாரால ஏமாற்றப்படுறான் தெரியுமா? ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அங்கேயாவது அப்பாவும் சித்தியும் ஏமாத்திட்டாங்க. சித்தினா என்ன? பெரியம்மா, அவங்க ஏமாத்திட்டாங்க. இங்க அம்மாவே ஏமாத்திட்டாங்க இவனை. ஏசாவை பொறுத்த வரைக்கும் ஏசாவை பொறுத்த வரைக்கும் அம்மாவும் தம்பியும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க? எனக்கு உள்ள ஆசீர்வாதத்தை மொத்தத்தையும் என்ன பண்ணிட்டாங்க? அவங்க வாங்கிட்டாங்க. அம்மா என்னுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி யார் கையில் கொடுத்துட்டாங்க? தம்பி கையில் கொடுத்துட்டாங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷனை யோசித்து பாருங்க. கர்ப்பத்தின் பாலகனை ஸ்திரீயானவள் மறப்பாளோ அப்படின்னு கேட்டா, இந்த வசனத்தை கேட்டா ஏசா என்ன சொல்லுவார்னு நினைக்கிறீங்க? எங்க அம்மா மறக்கும், எங்க அம்மா எனக்கு அகைன்ஸ்டா செய்யும். சில நேரங்களில் சில வீடுகளில் சில சாட்சி சொல்லுவாங்க, அம்மா இப்படி செஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க, நம்பவே முடியாது நம்மளால. அப்பா இப்படி செஞ்சிட்டாருன்னு சொல்லுவாங்க, நம்பவே முடியாது. இப்படியால இப்படி நடக்குமா அப்படிங்கிறது நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு காரியமா இருக்கும். ஒரு மலேசியாவில் ஒரு கேஸ் நடந்தது. அந்த கேஸு பேப்பரில் வந்ததானே, நான் அங்கே இருக்கும்போது நான் பேப்பரில் படித்தேன். அப்படி ஒரு கேஸை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. எனக்கு அதான் ஃபஸ்ட்டு டைம் அப்படி பார்த்தது, ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், தகப்பனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சொந்த மகளை அவன் நாசம் பண்ணிட்டான்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரை கொண்டு போய் நிற்க வச்சிருக்கிறாங்க கூண்டுல. நீதிபதி கேட்குறாரு, ஏப்பா அது நீ பெற்ற மகளாயிற்று, அந்த பேப்பரில் போட்டிருக்காங்க, அவனுடைய முகத்துல ஒரு குற்ற உணர்வுமே இல்லையாம்மா, அவன் செஞ்சது சரி, தப்புன்னே அவனுக்கு தோணலைன்னு போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி சில நேரங்கள்ல நம்ம நம்ப முடியாத அளவுக்கு நம்முடைய உறவுகள் நம்மளை ஏமாத்தும். தாய் ஏமாத்தும். தாய் ஏமாத்துமான்னு கேட்டீங்கன்னா ஏமாற்றும். ஏமாத்தி இருக்குது. எங்க ஏமாத்தி இருக்குது? ஏசா வாழ்க்கையில ஏமாத்தி இருக்குது. ஆனால் ஸ்பிரிச்சுவலி நம்ம எடுக்கல. ஸ்பிரிச்சுவலி பார்த்தீங்கன்னா ரெபெக்காள் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஏசாவை பொறுத்த வரைக்கும் என் அம்மா என்னை ஏமாத்திட்டாங்க, என் தம்பிக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு. எனக்கு சில நேரத்தில் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தாயார் வந்து இப்ப ரெண்டு பிள்ளை இருக்குதுன்னா பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க. எப்படி முடியும்? ரெண்டு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னா நல்ல புடவையெல்லாம் ஒரு பொண்ணு கொடுத்துட்றாங்க, கொஞ்சம் விலை மதிப்பு இல்லாததுல இன்னொரு பொண்ணுக்கு ரெண்டாவது பொண்ணு கொடுப்பாங்க. அதுக்கு அவங்க ஆயிரம் காரணம் வச்சிருப்பாங்க. சீ அவ பாவம் கஷ்டப்படுறா இப்படிலாம் சொல்லுவாங்களே ஒழிய, தாயாருக்குள்ளே என்ன இருக்குது? பார்ஷியாலிட்டிஸ் இருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அது எப்படி வரும் அந்த பார்ஷியாலிட்டி? இந்த இதை படிக்கும் போது ஏசாய் நம்ம கிட்ட பார்த்து என்ன சொல்லுவான்? எங்க அம்மாவுக்கு இருக்கியா பார்ஷியாலிட்டி? எங்க அம்மா யாக்கோபை நேசிச்சாங்க, யாக்கோபை நேசிச்சு எங்க அப்பாவுக்கு தெரியாம என்னுடைய மொத்த ஆசீர்வாதத்தையும் வாங்கி இவ்வளவும் செஞ்சு என் தம்பி ஆசீர்வச்சு வெளியே அனுப்பி விட்டாங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நான் கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு நிறைய பிள்ளைகள். அதில் ஒரு மகள் தவறான ஒரு முடிவெடுத்து ஒரு மனிதனை விரும்பி திருமணம் செய்துக்கிட்டு போயிட்டாங்க. போனதுனால மற்ற எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு நாள் சொத்து விற்க வேண்டிய நிலைமை வந்தது. சொத்தை விற்க வரும்போது இந்த போன மகளை திருப்பி கூப்பிட்டு சொத்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த தாயார் மற்ற பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து போன மகள் போலயே அவளை மாதிரியே கையெழுத்து போட்டு சொத்தை விற்று எல்லாம் பிரித்து எடுத்துக்கிட்டாங்க.
இந்த விஷயம் யாருக்கு தெரியாது? இந்த மகளுக்கே தெரியாது. இதுக்கு யார் உடந்தனா அந்த தாயாரும் உடந்தை. பல நேரங்களில் இது நடக்குது. இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்க்காதபடிக்கு தாயாரே மகளை மகனை வெறுக்கிற சுச்சுவேஷன் இந்த உலகத்தில் இருக்குது. ஏசாவுடைய வாழ்க்கை அதுதான். ஏசா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருந்திருக்கிறான். வசனம் சொல்லுது, அவன் கதறி அழுதான். அந்த வசனம் வாசிங்க பார்ப்போம். இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் வாசிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு. ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்ட உடனே மிகவும் மனம் கசந்து உரத்த சத்தமிட்டு அலறி. அலறினா என்ன தெரியுமா? தூக்கத்துல பிள்ளை பயந்து கத்தும் பாருங்க, அந்த மாதிரி கத்தி இருக்கிறான். போச்சே, என் வாழ்க்கை போச்சு, ஏற்கனவே என் சேஷ்டபுத்திர பாகம் போச்சு, நான் தான் அதை மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு இருந்தது ஒன்னே ஒன்று தான், எங்க அப்பாவுடைய ஆசீர்வாதம். எங்க அப்பாவுடைய ஒரே ஒரு ஆசீர்வாதம் இருந்துச்சு, அந்த ஆசீர்வாதத்தையும் என்னை ஏமாத்தி வாங்கிட்டாங்களே. என்னை ஏமாத்துறது எங்க அம்மாவாச்சே, என்னை ஏமாத்துறது என் தம்பி ஆச்சே. நான் சொல்லுவேன், ஏசா துஷ்ட மனுஷன்தான், ஆனால் அவன் தகப்பனையும் தாயும் அதிகமாக நேசித்திருக்கான். அதுக்கப்புறம் அவன் மோசமானவனா மாறிட்டான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தகப்பனையும் தாயையும் வேதனைப்படுத்தணும்னே கல்யாணம் பண்ணி கூட்டு வருவான் போய். நீங்க என்னையா இந்த வேலை பண்ணீங்க, உங்களை வேதனைப்படுத்துறேன்னு சொல்லி கானானிய ஸ்திரியும் பெலிஸ்திய ஸ்திரியும் போய் கல்யாணம் பண்ணிட்டு வருவான். அதுக்கு முன்னாடி எனக்கு அதுல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, யாக்கோபு ஏமாத்திடுவான். ஆனா ஏசா சொல்ற வார்த்தை என்னன்னா, எங்க அப்பனுக்கு துக்கம் கொண்டாடுகிற காலம் ஒன்று வரும், வரட்டும், அன்னைக்கு நான் யாக்கோபை வச்சுக்கிறேன். ஆனா அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட அவன் தாயாருக்கு விரோதமாய் அவன் பேசவில்லை. அவங்க அம்மாவுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. என்ன ஒரு நேசம் இல்லை தாய் மேல. அந்த தாய் தான் அவனை ஏமாத்துனது. பல நேரங்களில் நாம் அதிகமாய் நேசிக்கிறவர்கள் நம்ம ஏமாற்றுவார்கள். நாம் அவங்கள ரொம்ப நம்புவோம். இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும். ஏசாவுடைய வாழ்க்கையில நடந்துச்சு. முப்பத்தெட்டு வாசிங்க. ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, உங்ககிட்ட இது மட்டும்தானப்பா இருக்கு,
என் தகப்பனே,
என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி,
ஏசா சத்தமிட்டு அழுதான்.
இருதயத்தை பாருங்களேன், எப்பா வேற ஆசீர்வாதமே உங்ககிட்ட இல்லையாப்பா, எல்லாத்தையுமே கொடுத்துட்டியாப்பா, இது மட்டும்தானப்பா இருக்குது, என்னை எப்படியாவது ஆசீர்வதிப்பா. தன் தகப்பனுடைய ஆசீர்வாதத்துக்கு எப்படி ஏங்குறான் பாருங்க. இதே நிலைமை தான் உங்களுக்கு எனக்கும். பல நேரங்களில் தகப்பனிடத்திலிருந்து வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், நமக்கு கிடைக்க வேண்டியதான காரியங்களை ஏமாற்றி நம் கையிலிருந்து வாங்கி இருப்பார்கள்.
சில நேரங்களில் நான் பார்த்துருக்கிறேன், ஒரு நடந்த ஒரு சம்பவம், ஒரு தகப்பனுடைய மரணம். அந்த தகப்பனுடைய மரணத்தை அந்த ரெண்டாவது மகனுக்கு சொல்லிட்டா அவன் வந்துட்டானா அந்த சொத்து ரெண்டா பிரிஞ்சிரும்னு சொல்லி அந்த தகப்பன் மரணத்தை அந்த ரெண்டாவது பையனுக்கே சொல்லாம அவர்கள் மரணத்தை அடக்காராதனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பத்திரத்தை எல்லாம் இந்த பையன் பேருக்கு மாற்றிட்டாங்க. இந்த பையனுக்கு உண்மையே தெரியாத அவன் வெளிநாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கழிச்சு அவன் வீட்டுக்கு வரும்போது அப்பா இறந்துட்டாரு, எல்லாம் போச்சுன்னு சொன்ன உடனே அவன் சொல்லி அழுத காரியம் என்னன்னா, டேய் எனக்கு சொத்து வேணாண்டா, கடைசியாக எங்கள் அப்பா முகத்தை பார்க்க விடாமல் பண்ணிட்டீங்களே. எனக்கு சொத்து எனக்கு இருக்குது, எங்கே இருக்குது, நான் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறேன், எனக்கு இருக்குது, எனக்கு போதும், எல்லாமே இருக்குது. சாகுற நேரத்தில் எங்கள் அப்பா முகத்தை என்ன செஞ்சிட்டீங்க, பார்க்க விடாமல் பண்ணிட்டீங்களே. இனிமேட்டு நான் நினைச்சாலும் எங்கள் அப்பாவை பார்க்க முடியுமா? இந்த மாதிரி எத்தனை பேருடைய வாழ்க்கையில துரோகங்கள் இருக்கு தெரியுமா? எத்தனையோ பேர் இங்கே உட்காந்துருக்கிறீங்களே, உங்களுக்குள்ளேயும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எத்தனையோ பேர் செஞ்சிருப்பாங்க. சொந்தக்காரங்க செஞ்சிருப்பாங்க, அக்கா தங்கச்சி செஞ்சிருப்பாங்க, அண்ணன் தம்பி செஞ்சிருப்பாங்க, நம்ம அதிகமாக நம்பினவங்க செஞ்சிருப்பாங்க. இவங்களா இப்படி செஞ்சாங்கன்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு செஞ்சிருப்பாங்க. ஏசா துன்மார்க்கன்தான், எந்த மாற்ற கருத்தும் இல்லை. ஆனால் அவனுக்கும் ஒரு இருதயம் இருக்கே. ஒரு காலத்தில் நாமளும் துன்மார்க்கராக இருக்கும்போது தான் இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ ஒருவேளை நமக்கு இப்படி நடந்தால் நான் சொல்லுவேன், எனக்கு அந்த தகப்பனுடைய ஆசீர்வாதம் இல்லாவிட்டாலும் சரி, எனக்கு இன்னொரு தகப்பனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. அதை என்னை விட்டு யாரும் எடுக்கவே முடியாது. என் தகப்பனிடத்தில் அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. அவரு அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு வச்சிருக்கிறார். ஏசாவுடைய வாழ்க்கையில அவன் தேடியும் கண்டுபிடிக்காம போயிட்டான். மனம் கசந்து அழுதான். ஆண்டவர் சொல்றாரு, அந்த துன்மார்க்கனையும் அவர் நேசிக்கிறார்.